வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா சென்னையில் இருக்கக்கூடிய சவுகார்பேட்டைக்கு தாங்க வந்திருக்கிறோம். ஆமாங்க, இது வந்து ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்பு. ஏன்னா இந்த ஷாப் பேர் பார்த்தீங்கன்னா Mahadev Trading. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா number 11 Luckmudoos Street, Park Town, Chennai 600003. பார்த்தீங்கன்னா இங்கே இம்போர்ட்டடு, அதுக்கப்புறம் ஹோல்சேல் சாக்லேட்டு எல்லாமே வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் very very cheap and best ப்ரைஸில் பேன் இந்தியாவுக்கு வந்து சப்ளை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள்.
மக்களே, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் Mahadev Trading அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு டீலர்ஸ் அண்டு ஹோல்சேல் ஷாப்பு. ஏன்னா இவங்க வந்து எல்லாருக்குமே வந்து சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க தமிழ்நாடு முழுக்க, அதுக்கப்புறம் பேன் இண்டியா முழுக்க வந்து சப்ளை பண்றாங்க. ஏன்னா இவங்கள்ட்ட வந்து இருக்கிறது எல்லாமே ஆல் ImportedChocolate, அதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட் பிஸ்கட்டு, அதுக்கப்புறம் ஹனி, அப்புறம் ட்ரிங்க்ஸு எல்லாமே வந்து ஹை அண்டு ரிச்சு தான், ரிச் ப்ரீமியம் குவாலிட்டி தான் இருக்குது. இவங்கள்ட்ட எவ்வளோ குவான்டிட்டினாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப்பு உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஷாப் அப்படின்ட்டு சொல்கிறோம். உண்மையாகவே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கும். நீங்கள் ஃபோனில் கூட கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணும்னாலும் கேட்டுக்கோங்க. உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஏன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரடியாக வந்துட்டு ஒரு வாட்டி விசிட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஷாப்பு வந்து ரொம்ப பிடிச்சிரும் உங்களுக்கு. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு ஹோல்சேல் ஷாப் தான் வந்து நம்ம Mahadev Trading. ஏன்னா அவங்க வந்து நேரடி அவங்க டீலர்ஸ். ஏன்னா அவங்க எவ்வளோ ஷாப்புங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் பார்க்கக்குள்ளே தெரியும், அவங்கள்ட்ட இல்லாத பொருட்களே இருக்காது. எல்லாமே imported chocolates and dry fruit biscuit தான். அவ்வளோ ரிச் லுக்கில் வந்து எல்லாமே இருக்குது. ப்ரீமியம் குவாலிட்டி தான். உங்கள் பகுதியில் நீங்கள் இந்த பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் உங்கள் வீட்டு விசேஷத்துக்கு அல்லது உங்கள் குழந்தைகளுக்கு வீட்டுக்கு தேவையான சாக்லேட்ஸு அண்டு நட்ஸு, அதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எந்த மாதிரி இது வாங்குற மாதிரியா இருந்தாலும் நீங்கள் இந்த ஷாப்பை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அவ்வளோ சூப்பரான குவாலிட்டி, அதுக்கப்புறம் குவான்டிட்டி உடையது தான். இங்கே பாருங்கள், மக்கானியா இப்படி எல்லாமே இருக்குது. ஏகப்பட்ட வெரைட்டிஸான சாக்லேட்ஸ்லாம் இருக்குது. எல்லாமே இம்போர்ட்டட் தாங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு பொருட்களுமே வந்து பார்க்குறதுக்கு நமக்கு அவ்வளோ இதாக இருக்கும். இங்கே பாருங்கள், ட்ரிங்க்ஸ் ஐட்டம்லாம் எவ்வளோ அதிகமான பிராண்டடில் இருக்குது. சும்மா நாம் பாட்டுக்கு சொல்லிட்டு போக முடியாது. ஃபாரினில் இருக்கக்கூடிய எல்லா சாக்லேட்டுமே வந்து இங்கே நம்ம Mahadev Trading அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய டீலர்ஸ் அண்டு ஹோல்சேல் ஷாப்புக்கிட்ட இருக்குது. நீங்கள் பார்க்கக்குள்ளே தெரியும், ஃபாரினில் இருக்கக்கூடிய அத்தனை வகையான சாக்லேட்ஸும் இங்கே இருக்குது. ஏன்னா சவுகார்பேட்டையிலே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப் அப்படின்ட்டு சொல்கிறோம். ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்கிறாங்க. உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து ட்ரை ஃப்ரூட்ஸு, சாக்லேட்டு, அதுக்கப்புறம் ட்ரிங்க்ஸு, இப்படி எல்லாமே மல்டிபுள் பிராண்டடில் இருக்குது. நீங்கள் வந்து நேரடியாக ஒரு வாட்டி விசிட் பண்ணிட்டீங்கன்னா தெரியும். ஏன்னா நம்ம வீடியோவில் முழுக்க முழுக்க ஃபுல்லாகவே காட்டியிருக்கிறோம்.
அப்படியாப்பட்ட ஷாப் தான் வந்து இது. ஏன்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் கடைக்கு போனாவே அசந்து போயிடுவீங்க, எதை எடுக்கிறது எதை எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஏன்னா உங்களுக்கே அவ்வளோ இதாயிரும். ஏன்னா அவ்வளோ பொருட்கள் எல்லாமே இருக்குது. ஏன்னா நம்ம இது வரைக்கும் பாத்திராத எல்லா வகையான பிராண்டட் ஐட்டம் சாக்லேட்டில், அதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட்டு, பிஸ்கட்டில் அப்படின்ட்டு பார்க்கக்கூடியது எல்லாமே இருக்குது. அதாவது பாக்ஸ் ஐட்டம், பாக்கெட் ஐட்டம், அதுக்கப்புறம் வந்து ட்ரிங்க்ஸு, இப்படி எல்லாமே எல்லா வகையான ரேட்லேயும் ப்ரைஸ்லேயும் கம்மி விலைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. யாருமே இவ்வளோ சூப்பரான கம்மி விலைக்கு யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். ஏன்னா ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் தான் நம்ம காட்டிக்கிட்டு இருக்கிறோம். அவ்வளோ பெரிய ஹோல்சேல் ஷாப்புங்க, சாதாரணமாக இல்லை. நீங்களே பார்த்தீங்கன்னா அசந்துருவீங்க. அவ்வளோ உண்மையாகவே அவ்வளோ பெரிய பெரிய ஷாப்பு தான் வந்து நம்ம Mahadev Trading சாக்லேட்ஸு. ஏன்னா இவங்கள்ட்ட ஹோல்சேல் அண்டு டீலர்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான அல்லது ஃபங்க்ஷனுக்கு உங்கள் குடும்பத்துக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறோம், நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது போல் வீடியோக்கள் வருவதற்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய ஆதரவு ரொம்ப முக்கியம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குது இந்த Mahadev Trading அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய டீலர்ஸ் அண்ட் ஹோல்சேல் ஷாப்பில். ஏன்னா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது, எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது இவங்கள்ட்ட. ஏன்னா இம்போர்ட்டடான ஐட்டம் எல்லாமே சாக்லேட்டில் இருக்குது.